அன்பான மக்களே, நம்மளோட டைரக்டர் சார் வந்து போஸ்ட் போட்டிருந்தார் இல்லையா, ரெண்டு பேர் கை வச்சுட்டு கமலஹாசன் சாரோட ஒரு மியூசிக் போட்டு வயலின்லாம் வாசிக்கிற மாதிரி போட்டிருந்தார் இல்லையா, அதை வந்து நம்ம ச- சுவாமி வந்து ஷேர் பண்ணியிருந்தார். அதில் ஒரு இமோஜி போட்டு அதில் வயலின் வாசிக்கிற மாதிரி. அதை இப்போ கொஞ்ச நேரத்தில் நம்மளோட லட்சுமி பிரியாவும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஷேர் பண்ணுனா என்னடா அப்படின்னு சொல்லி இப்போ நான் மேட்ச் பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து இந்தியாவும் ப ஆஸ்திரேலியா மேட்ச் இல்லையா, இந்தியா வந்து வின் பண்ணி ஃபைனலுக்குள்ளே போயிட்டாங்க. அந்த இதை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த இந்த இமேஜ் வந்து செம்ம இல்லை, சூப்பருங்க. இப்போ வந்து இந்தியாவும் வின் பண்ணிருச்சு, லட்சுமி பிரியாவும் வின் பண்ணிட்டாங்க, சுவாமி வின் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு இதில் வந்து செம்மையாக போயிட்டுருக்கு. ஆனால் அதில் வந்து நம்மளோட லட்சுமி பிரியா வந்து சூப்பராக வந்து அதை ரீஷேர் பண்ணியிருக்காங்க. அது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லாருமே இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. சார் வந்து இன்றைக்கி இதை தான் ஷூட் பண்ணியிருப்பாங்க, ஷூட் பண்ணிவிட்டு சுட சுட நமக்கு வந்து நியூஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் தெரிய வருது. இதுலேருந்து கண்டிப்பாக அவங்களே ஷாக்காயிருக்காங்க. விஜய் காவேரியே வந்துட்டு வா சூப்பர் அப்படிங்கிற மாதிரி அவங்களே போஸ்ட் போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு நான் ஆவலோட வெயிட் பண்ணுறேன். சரிங்களா?